ஸோ கணையத்தில் இருக்கக்கூடிய கேன்சருக்கான ஒரு காரணம் வந்து பித்தப்பை கல், கால் ஸ்டோன் சொல்லுவோம். அது இல்லாம உலக அளவிலையும் சரி.
ரெண்டு மெயின் ஃபங்க்ஷன். ஒன்று, it secretes insulin. So pancreas insulin secrete பண்ணாதான் சுகர் கண்ட்ரோல் வரும். பேன்க்ரியாஸ் இன்சுலின் செக்ரேட் பண்ணலைன்னா சுகர் கண்ட்ரோல் இருக்காது. அப்புறம் மாத்திரை கொடுக்கணும், இல்லை இன்சுலின் ஊசி போடணும், இல்லை வேற வேரியஸ் ட்ரீட்மெண்ட்ஸ். ரெண்டாவது வந்து குளுக்ககான் ஒரு ஹார்மோனை செக்ரேட் பண்ணாங்க பேன்க்ரியாஸ். அதுல வர ப்ராப்ளம் வெரி ரேர். பட் குளுக்ககான்னால என்ன ஆகும்னாக்கா அது வந்து சுகர் ஏற்றிடும். WHO வந்து கணையம் புற்றுநோய் அவேர்னஸ் அதை பற்றி தெரிய வைக்கணும்னு ஒரு திட்டமிட்டிருக்கு நவம்பர் ஆஃப் 2024. இது வந்து பான்கிரியாஸ் கேன்சர். பான்கிரியாஸ்ங்கிறது வந்து ஒரு உறுப்பு, அது வயிற்றுல மேல் பகுதியில பின்னாடி முதுகு தண்டுக்கு எதிர்க்க இருக்கு. இது வந்து மெயினா வந்து இன்சுலின் அண்ட் லைபேஸ் ரெண்டு ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்றது. இன்சுலின் வந்து சுகரை கீழே பண்ணும். ஸோ இன்சுலின் என்ன சுகர் வரும். இன்னொன்று வந்து லைபேஸ். லைபேஸ் வந்து கொழுப்பா ஜீர்ணிக்கிற சக்தி. அது இல்லைன்னா கொழுப்பு ஜீரணமாகாது. உங்களுக்கு வந்து மோஷன்ல ரொம்ப கொழுப்பா போகும். நீங்க சாப்பிட்ற கொழுப்புலாம் அப்படியே போயிடும். அதனால என்ன ஆகும்னா அடிக்கடி மோஷன் வரும். பேஷண்ட் வந்து வெயிட் லூஸ் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. The cancer of the pancreas வந்து 50 இயர்ஸ் அகோ வந்து 12th பொசிஷன்ல இருந்தது உலகத்துல கேன்சர்ஸ்ல. இன்னைக்கு வந்து அது வந்து 4th பொசிஷனுக்கு வந்துருச்சு. So it has risen. அதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இரைப்பை கேன்சர் கம்மி ஆயிடுச்சு அமெரிக்கால. இது வந்து ரைஸ் ஆயிடுச்சு. ஸ்டீவ் ஜாப்ஸ், ஆப்பிளோட சிஇஓ அண்ட் ஃபவுண்டர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த பேரு. அவருக்கே ஒரு டைப் ஆஃப் பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வந்து தான் செத்து போனாரு. ரெண்டு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸே காப்பாற்ற முடியலன்னா எவ்வளோ பேட் கேன்சர்னு பார்த்துக்கங்க இதுக்கு. ஸோ அவர் ஏன் காப்பாற்ற முடியல? அவர் போயிட்டு லேட் ஸ்டேஜில் போயிருக்காரு. சீக்கிரம் ஸ்டேஜில் போயிருந்தாருன்னா maybe he would have been saved. He ignored the symptoms for some time. So இதோட key to treating the pancreatic cancer is சீக்கிர ஸ்டேஜில் பிடிக்கணும். ஸோ அதுக்கு என்ன அறிகுறி இருக்கு? அவங்களுக்கு மஞ்சக்காமாலை வந்தது, அரிப்பு வந்தது, பசி கம்மி ஆயிடுச்சு, வெயிட் ஃபால் ஆச்சுன்னா they should go to a doctor.
So இதெல்லாம் இருந்ததுன்னா டாக்டர் உடனே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அதுதான் நம்ம டாக்டர்ஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஒவ்வொரு டாக்டர் ஜென்ரல் ப்ராக்டிஸில் வந்து 50 கேஸ் 60 கேஸ் பார்ப்பாங்க 3 மணி நேரத்தில். So they don't have time to talk to the patient. என்ன இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது பண்ணாத கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் லாஸ் இருக்குன்னா கொஞ்சம் சீரியஸாக பார்த்துட்டு ஒரு ஸ்கேன், ஒரு பிளட் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணாக்கா they can detect it early, and if they detect it early, they can refer it to a cancer center and we can take care of the cancer.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.